இந்திய பௌத்த மகா சங்கம் சார்பில் பண்பாட்டு விழா நடைபெற்றது. மாணவர்களுக்கான கோடைகால விளையாட்டு மற்றும் பல்திறன் போட்டிகள் மாவட்ட விளையாட்டு திடலில் நடைபெற்றது. மாவட்ட அளவில் நடைபெற்ற போட்டியில் மாணவர்களுக்கான 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், வாலிபால், பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, ஓவியப் போட்டி என நடத்தப்பட்டது. விளையாட்டுப் போட்டியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். விளையாட்டில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம், சான்றிதழ், கோப்பை கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. இறுதியில் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் உணவு வழங்கப்பட்டது. திருவள்ளூர் இந்திய பௌத்த மகா சங்க தலைவர் இராசு தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இந்திய பௌத்த மகா சங்க செயலாளர் கோவிந்தராஜ், பொருளாளர் முன்னாள் முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன், பள்ளி துணை ஆய்வாளர் சௌத்ரி, சிறப்பு அழைப்பாளர் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் பிரபாகரன், புரட்சி பாரத கட்சி மாநில செயலாளர் பூண்டி பாபு, வழக்கறிஞர் புரட்சி பாரத கட்சி மாநில செயலாளர்கள் வழக்கறிஞர் ஸ்ரீதர், பூண்டி பாபு மற்றும் தலைமை ஆசிரியர் அருள், வழக்கறிஞர் மணிகண்டன், வழக்கறிஞர் தேவா, ரவி, குருசாமி மற்றும் பல்வேறு பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
புரியுதா? இந்த கிளாப் சவுண்ட் தான் ஓடணும். அதுக்கு முன்னாடி.
தம்பி, உங்க அப்பா பேர் சொன்னா தான் தெரியும்.
ஐயா அவர்கள் பௌத்த சம்பந்தம் மானுஷா.